வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், ஜூன் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலிமந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி இருபத்தி ஆறு. சென்ற இரண்டு இதழ்களில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தின் நான்காவது படலமாகிய நகர் நீங்கு படலத்தில் நிகழ்ந்தனவற்றை கம்பரின் கவிநயத்தின் சிறப்போடு சுவைத்தோம். இவ்விதழில் ராமன் காட்டுக்கு செல்வதைத் தொடர்ந்து நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை கொண்ட தைலமாட்டு படலத்தில் கம்பனின் கவிநயத்தை காண்போம். அயோத்தியை விட்டு வெளியே சென்றிருந்த பரதனும் சத்துருக்கனும் வருமளவும் உயிர் துறந்த தயரதனது உடல் கெடாமல் இருக்கும் வகையில் தைலத்தில் மூழ்கி வைத்திருந்ததை கூறும் படலம் என்பது இதன் பொருள். இளம்பாட்டு படலம் என்று சில பிரதிகளில் பெயர் காணப்படுவதாக கூறப்படுகிறது. தயரதன் இவ்வுலகை நீத்து இறந்து பட்டதை குறிப்பதாக அது பொருள்படுகிறது. நகரத்து மாந்தர் பலரும் தொடர்ந்து வர சுமந்திரன் தேரைச் செலுத்த இராமன், லக்குமணன், சீதை ஆகிய மூவரும் இரண்டு யோசனை தூரம் செல்கிறார்கள். அப்பொழுது கதிரவன் மறைந்து இருள் சூழத் தொடங்கியதால் ஒரு சோலையில் தங்குகிறார்கள். கதிரவன் மறைந்து இருள் தோன்றுதலை வர்ணிக்கும் கம்பரின் கற்பனை வளம் மிகுந்த செய்யுள்களில் ஒன்று. பகுத்தவான் மதிகொடு பதுமத் தன்னலே வகுத்த வாள் நுதலியர் வதன ராசி போல் உகுத்த கண் நீரினில் ஒளியும் நீங்கின முகிழ்த்தழகிழந்தன முளரியீட்டமே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் ஐநூற்றி நாற்பத்தி ஓராவது செய்யுள். பாதியாக பகுக்கப்பட்ட வானத்து மதியைக் கொண்டு தாமரை மலரில் வீற்றிருப்பவனாகிய பிரமன் தானே படைத்த ஒளி பொருந்திய நெற்றியை உடைய அந்நகரத்து மகளிரின் முகங்களின் தொகுதியைப் போன்ற தாமரை மலர்களின் கூட்டம் அவை சிந்திய கல்லாகிய நீரோடு நிறம் மாறி ஒளி இழந்தனவாக முகம் குவிந்து அழகும் கெட்டு நின்றன என்கிறார் கம்பர். கதிரவன் மறைய தாமரை மலர்கள் குவிதல் இயல்பாக நடைபெறுவது. அவற்றிலிருந்து கல்லாகிய நீர் சிந்த நிறங்கெட்டு அழகிழந்த தாமரை மலர் கூட்டத்துக்கு ராமன் காடு செல்லும் துயரம் தாங்காது கண்களில் நின்றும் நீர் பெருக மலர்ச்சியின்றி நிறங்கெட்டு அழகிழந்து கிடக்கும் அயோத்தி நகரத்து மகளிரின் முகங்களுக்கு உவமை கூறியுள்ளார் கம்பர். உகுத்த கண்ணீரில் ஒளியும் நீங்கின என்னும் சொற்றொடர் மகளிர் சிந்திய கண்ணீரினால் அவர்கள் முகம் ஒளியிழந்தன என்றும், தாமரை மலர்கள் சிந்திய கள் நீரினால் அவை ஒளி இழந்தன என்றும் சிலேடை அணி நயம் பொருந்த அவர் இச்செய்யுளை அமைத்துள்ளார்.
பாதியாக பவுக்கப்பட்ட வானத்து மதியைக் கொண்டு தாமரை மலரில் வீற்றிருப்பவனாகிய பிரம்மன் தானே படைத்த ஒளி பொருந்திய நெற்றியை உடையன அந்நகரத்து மகளிரின் முகங்கள் என உயர்வு நவிற்சி அணியில் வர்ணித்து இரண்டு அணிநயங்கள் பொருந்த இச்செய்யுளை அமைத்துள்ளதையும் காண்கிறோம். இராமனின் தேரை தொடர்ந்து வந்த அயோத்தி மக்களும் அந்த இரவு நேரத்தில் ராமன் தங்கியுள்ள சோலையைச் சுற்றியுள்ள இடங்களில் தங்கி நள்ளிரவானதால் அயர்ந்து தூங்குகின்றார்கள். யாவரும் உறங்குகையில் ராமன் சுமந்திரனை அழைத்து தன்னுடன் தொடர்ந்து வருகின்ற அயோத்தி நகரத்து மக்களை திருப்பி அனுப்புவது எளிதானதன்று. நீ தேரினை அயோத்திக்கு திருப்பி ஓட்டிச் செல். அப்படி சென்றால் அவர்கள் தேர் சென்ற தடத்தை நோக்கி நான் அயோத்திக்கு திரும்பிவிட்டேன் என்று நினைத்து அவர்களும் அயோத்திக்கு திரும்பி விடுவார்கள். இந்த உதவியை நீ செய்ய வேண்டும் என்று வேண்டுகின்றான். ராமனை விட்டு பிரிந்து செல்ல வருந்திய சுமந்திரனை பலவாறு தேற்றி தனது வேண்டுகோளுக்கு அவனை இசையச் செய்கின்றான். சுமந்திரன் அவர்களிடம் விடைபெற்று நகரத்தை நோக்கி செல்கின்றான். ராமன், சீதை, இலக்குவணன் மூவரும் கதிரவன் உதயமாவதற்கு முன்னரே அவ்விடத்தை கடந்து இரண்டு யோசனை தூரம் சென்று விடுகின்றனர். தையல் தன் கற்பும் தகவும் தம்பியும் மையறு கருணையும் உணர்வும் வாய்மையும் செய்யதன் வில்லுமே சேமமாகக் கொண்டு ஐயனும் போயினான் அல்லின் நாப்பனே. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது செய்யுள். சீதையின் கற்பும் தனது மேன்மை குணமும் தம்பியும் குற்றமற்ற அருண்குணமும் நல்லறிவும் வாய்மையும் செம்மைத்தன்மையுடைய வில்லும் என்னும் இவையெல்லாம் தனக்கு பாதுகாவலாக அமையப்பெற அந்த நள்ளிரவில் ராமன் செல்லலாயினான் என்பது பொருள். தம்பி, வில் ஆகிய உருவப் பொருள்களோடு கற்பு, மேன்மை குணம் போன்ற உருவமற்ற பொருள்களையும் சேர்த்து அவை ராமனுக்கு பாதுகாப்பாக அமைந்தன என கூறுவது நயம் மிக்கது. சிலப்பதிகாரத்தில் மதுரை நோக்கி கண்ணகி சென்றபோது அவளுக்கு பேணிய கற்பும் பெருந்துணையாக இருந்ததென்கிறார் இளங்கோவடிகள். கம்பரோ அதற்கு மேலாகச் சென்று சீதையின் கற்பு ராமனுக்கு துணையாயிற்று என்கிறார். வெண்ணிலவு வெண்பஞ்சை பரப்பியது போல ஒளி வீசவும் அக்காட்டிடையே அவர்கள் நடந்து செல்கின்றார்கள். சிறுவிலை மருங்கில் கொங்கை ஏந்திய செல்வமென்னும் நெறியிருங் கூந்தல் நங்கை சீரடி நீர்க்கொப்பூலின் நரியன தொடர்ந்து சென்று நடந்தனள் நவையின் நீங்கும் உருவலி அன்பின் ஊங்கன்று உண்டென நுவல்வதுண்டோ. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் ஐநூற்றி தொண்ணூறாவது செய்யுள்.
மிகவும் இளைத்த இடையிலே பருத்த தனங்களை ஏந்திய செல்வ மகள் என்று சொல்லப்படுகின்ற நெருங்கிய கூந்தலை உடைய சீதையின் சிறிய பாதங்கள் நீரில் தோன்றும் குமிழியை விட மென்மையானவை. ஆனாலும் அப்பாதங்களால் அவள் ராமனை தொடர்ந்து நடந்து செல்கின்றாள் என்றால் குற்றத்தின் நின்றும் நீங்கிய அன்பை விட வலிமையானது என சொல்வதற்கு உலகத்தில் ஏதாவது இருக்கிறதா? இல்லை என்பதாம். காற்றுப்பட்டாலும் உடையும் தன்மை உள்ளது நீர்க்குமிழி. அதைவிட மென்மையானவை அவளது பாதங்கள் எனச் சொல்லும் கம்பனின் கற்பனை நயம் தருகிறது. அவள் தன் மென்மையான பாதங்களை கற்கள் நிறைந்த பாதையில் ஊன்ற வைத்து தன் கணவரின் பின்னே நடந்து செல்கின்றாள். அந்த வலிமையை அவளுக்கு தந்தது அவன் மீது கொண்ட அன்பல்லவா என்று அன்பின் வலிமையை மிக நுட்பமாக எடுத்து கூறுகின்றார் கம்பர். வெறும் தேரோடு மீண்டு வந்த சுமந்திரன் வசிட்ட முனிவனை அழைத்து கொண்டு தயரதன் இருந்த மாளிகைக்கு செல்கின்றான். இரதம் வந்தது என்று கேள்வியுற்ற மன்னனும் ராமன் திரும்பி வந்து விட்டான் என்று மயக்கம் தீர்ந்து கண் விழித்து ராமன் வந்தானா என்று கேட்கிறான். அதற்கு பதிலேதும் சொல்லாமல் அவர்கள் அமைதி காக்க அவர்களது குறிப்பால் ராமன் வரவில்லை என்பதை உணர்கிறான். நாயகன் பின்னும் தந்தேர் பாகனை நோக்கி நம்பி சேயனோ அணியனோ என்றுரைத்தலும் அனையான் செய்ய வேயுயர் காணித்தானும் தம்பியும் மிதிலை பொன்னும் போயினன் என்றான் அப்பொழுதத்தே ஆவி போனான். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் ஐநூற்றி தொன்னூற்றி ஏழாவது செய்யுள். தயரதன் மீண்டும் தன் தேர்ப்பாகனாகிய சுமந்திரனை நோக்கி ராமன் தூரத்தில் உள்ளானா அல்லது அண்மையில் உள்ளானா என வினவவும், ஓங்கி வளரப்பெற்ற மூங்கில்கள் நிறைந்த காட்டிற்கு தன் தம்பியுடன் திருமகள் போன்ற மிதிலை மகளாகிய சீதையுடன் போயினான் என சுமந்திரன் கூறிய அக்கணத்திலேயே தயரதன் உயிர் நீங்கப் பெற்றான். நம்பி சேயனோ அணியனோ என தயரதன் கேட்பது ராமன் வெகு தூரம் செல்லாது அண்மையில் இருப்பானாயின் ஒருவேளை திரும்பவும் வரக்கூடும் என்னும் ஒரு தந்தையின் அவாவை வெளிப்படுத்துவதாக கம்பர் பாடியிருப்பது நயம் மிக்கது. மன்னன் உயிர் துறந்த செய்தி கேட்டு கோசலை சுமித்திரை உள்ளிட்ட அவன் தேவியர் புலம்பிச் சோர்கிறார்கள். வசிட்டன் மிகுந்த வருத்தத்துடன் அமைச்சர்களுடன் ஆலோசித்து தயரதனின் மைந்தர்கள் எவரும் இங்கில்லாததால் பரதனை அழைத்து வருவதற்கு ஆள் அனுப்புகிறார். செய்யக்கடவ செயற்குரிய சிறுவரிண்டை யாரல்லார் எய்தக்கடவ பொருளைதா திகவாதென்ன வியல்பென்ன மையற்கொடியால் மகனீண்டு வந்தான் முடித்து மற்றென்ன தையற்கடலிற் கிடந்தானை தைலக்கடலில் தலை வைத்தார். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் அறுநூற்றி பதிமூன்றாவது செய்யுள்.
செய்வதற்குரிய கடமைகளை செய்யத்தக்கவரான தயரதனின் பிள்ளைகள் இங்கே இல்லை. வரவேண்டியவை வராது போகாது. இப்போது செய்ய வேண்டிய இயல்பான செயல் யாது என அமைச்சர்கள் ஆலோசிக்க, மனமயக்கத்தை கொண்ட கொடியவளான கைகேயியின் மைந்தன் பரதன் இங்கே வந்து சேர்வானாயின் மன்னனது இறுதிச் சடங்குகளை முடிப்போம் என நிச்சயித்து மகளிரின் கடல் போன்ற கூட்டத்தில் கிடந்தவனாகிய தயரதனை தைலக்கடலில் கொண்டு வைத்தனர் என்பது செய்யுளின் பொருள். மைந்தர்கள் நால்வர் இருந்தும் மன்னனின் ஈமச் சடங்குகளை செய்வதற்கு எவரும் இல்லாத வேளையிலே அவன் இறந்தான். பரதன் சத்துருக்கன் இருவரும் வரும் வரை தயரதனது உடலை பாதுகாப்பதற்காக அவனை தைலக் கடாரத்தில் இட்டு வைக்கின்றார்கள். தயரதன் எண்ணற்ற மகளிரை துணையாக கொண்டு இன்பம் துய்த்தவன் என்பதை சொல்வதாக தையற்கடலில் கிடந்தானை தைலக்கடலில் தலை வைத்தார் என்னும் அழகான சொற்றொடரால் கம்பர் பாடியிருப்பது சிறந்த கவிநயமாகும். மையற்கொடியாள் என கைகேயியை குறித்தும் அவர் மீதுள்ள அவள் மீதுள்ள வெறுப்பை கம்பர் இங்கே காட்டியுள்ளது நயம்மிக்கது. இதற்கிடையே ராமனுடன் சென்ற நகரத்தவர் இரவு விடிந்ததும் விழித்தெழுந்து ராமனை காணாது வருந்துகின்றார்கள். எட்டு திசையும் ஓடுவான் எழுவார் விழுவார் இடர்கடலுள் விட்டு தீர்ந்தான் நமையென்பார் வெய்யன் ஐயன் வினையென்பார். ஒட்டி படர்ந்த தண்டகமவ் உலகத்துளதன்றோ உணர்வை சுட்டிச் சோராதாற்றுதுமோ தொடர்ந்தும் தேரின் சுவடென்பார். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் அறுநூற்றி பதினெட்டாவது செய்யுள். எட்டு திக்கிலும் ராமனை தேடி ஓடிப்போகுமாறு எழுந்திருப்பார். துயரமிகுதியால் கால்கள் நடக்க முடியாமல் விழுந்துடுவார். நம்மை துயரக் கடலினுள் அழுங்க விட்டு சென்று விட்டானே என்பார். ராமன் நமக்கு கொடிய செயலை செய்து விட்டானே என்பார். அவன் சென்ற அடர்ந்த பரந்த தண்டகவனம் இந்த உலகத்தில் தானே இருக்கிறது. நம்முடைய அறிவை கொண்டு ஆராய்ந்து அறிந்து அவனிருக்கும் இடம் அறிந்திடாமல் ஆறியிருக்க மாட்டோம். அந்த காட்டை நோக்கி சென்றிருக்க வேண்டிய தேரின் சுவட்டை தொடர்ந்து செல்வோம் என புறப்படுகின்றார்கள். ராமனை பிரிந்த அயோத்தி நகரத்து மாந்தர் பல வகை செயல்கள் நிகழ்த்தியதாக கூறியது வினை முதல் விளக்க அணி என்னும் அணிநயம் கொண்டதாகும். துயரத்தின் மிகுதியால் தாங்கள் அன்பு காட்டிய தலைவனையே ஐயன் வினை வெய்யன் என்று தமக்கு கொடிய செயலை செய்துவிட்டானே என பழி தூற்றுவதாக கூறி இவ்வாறான வேளைகளில் மிகுந்த அன்புள்ளவர்களிடம் ஏற்படக்கூடிய இயல்பான மன உணர்ச்சியை கம்பர் எடுத்து காட்டியுள்ளார். அவர்கள் தேரின் சுவடு திரும்பி அயோத்தி நோக்கி செல்வதைக் கண்டு மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் அயோத்தியை வந்தடைகின்றார்கள்.
புக்கார் அரசன் பொன்னுலகம் போனான் என்னும் பொருள் கேட்டார் உக்கார் நெஞ்சம் உயிர்புகுத்தார் உற்றதெம்மால் உரைப்பரிதால் தக்கான் போனான் வனமென்னும் தகையும் உணர்ந்தார் மிக யாவி அக்காலத்தே அகலுமோ அவதி என்றொன்றுளதானால். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் அறுநூற்றி இருபத்தி இரண்டாவது செய்யுள். மீண்டும் அயோத்தியை சென்றடைந்தவர்கள் மன்னன் தயரதன் விண்ணுலகம் சென்றடைந்தான் என்னும் செய்தியை அறிகின்றார்கள். அதற்கு காரணமாக பெருந்தகையாகிய ராமன் காட்டிற்கு சென்றான் என்னும் செய்தியை அறிகின்றார்கள். ராமன் கான்புக்கதையும் தயரதன் வான்புக்கதையும் அறிந்து பெருந்துயரடைகின்றார்கள். துயரத்தால் உயிர் நீங்கியவர்கள் போல மூச்சையுற்று விழுந்தார்கள். அவர்கள் பட்ட துயரத்தை எம்மால் எடுத்து செல்வது முடியாத செயலாகும். உயிர் செல்ல வேண்டிய காலம் இன்னது என்று ஒவ்வொருவருக்கும் கால எல்லை விதியினால் வகுக்கப்பட்டிருத்தலால் அவர்களும் உயிர் நீங்க முடியுமோ முடியாது என்பதாகும். இல்லையென்றால் அவர்களும் உயிர் நீத்திருப்பார்கள் என்பது கம்பரின் மறைமுக கருத்தாகும். இவ்வாறு பல உணர்ச்சி பொங்கும் செய்யுள்களோடு சொல்நயம், பொருள்நயம், அணிநயம் கூட்டி கம்பர் வடித்துள்ள தைலமாட்டு படலம் முற்று பெறுகிறது. தொடர்ந்து வரும் கங்கை படலத்தில் மீண்டும் உங்களோடு இணைகின்றேன். கட்டுரை இன்னும் வளரும். நன்றி, வணக்கம்.